Lakshmi dairy farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா டாப் குவாலிட்டியில் நல்ல பெரிய சைஸில் ரெண்டு ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட விற்பனை டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா மூன்றாம் ஈத்து மாடு, புதுவாய் மாடு அப்படின்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. மாடு வந்து இரண்டாம் ஈத்துக்கெலாம் இருபத்தஞ்சு லிட்டர் கறவை கொடுத்ததாகவும் இந்த மூன்றாம் ஈத்துக்கு கேரண்டி கொடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருபத்தஞ்சு லிட்டருக்கு நான் கேரண்டி கொடுத்து கொடுக்குறேன், இந்த மாடு இருபத்தஞ்சு லிட்டர் கறவை திறன் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையில வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. சுழித்தவர் வந்து பார்த்தோம்னா எதுவுமே கிடையாது மாட்டுக்கிட்ட. நல்ல டாப் குவாலிட்டியில் ரொம்ப பெருங்கூட்டு வர்க்கத்தை சார்ந்த மாடு, ரெட்டை முதுகு கொண்ட மாடு அப்படின்னே வந்து பார்த்தோம்னா சொல்லலாம். காம்பு வளம் மடி வளம்னு சொல்லி எதுலேயுமே வந்து பார்த்தோம்னா குறை சொல்ல முடியாதுங்க. மாடு வந்து இருபத்தஞ்சு லிட்டர் கறவை கறக்கிறதுக்கு என்ன மடி இருக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த மாட்டுக்கிட்ட மடி லூஸ் வந்து பார்த்தோம்னா இருக்குது. அந்த அளவுக்கு மடியுமே வந்து பார்த்தோம்னா எடுத்துரும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் கிணத்துக்கடவுலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து ஆல் ஓவர் the Tamil Nadu, கேரளான்னு சொல்லி எங்கே கேட்டாலும் டெலிவரி கொடுத்துடலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இருபத்தஞ்சு லிட்டர் கறவை கறக்கக்கூடிய மாடு வந்து கம்மியான விலை தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடுகளுமே வந்து பார்த்தோம்னா ரொம்பவும் கம்மியாக தான் விலை வந்து சொல்லியிருக்காங்க. இவ்வளோ பெரிய மாடு இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ பாலில் வந்து பார்த்தோம்னா யாருமே தர மாட்டாங்க. எங்கேயுமே வந்து பார்த்தோம்னா கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் வந்து கருங்கல் பாளைய சந்தை, காரியமங்கல சந்தை எங்கே போனாலும் வந்து பார்த்தோம்னா இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தோம்னா கொடுக்கவே மாட்டாங்க. மாடு வந்து அவ்வளோ பெரிய சைஸில் அவ்வளோ மடிகணத்தோட மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாடு வந்து பார்த்தோம்னா இன்னும் பதினஞ்சு நாள் கன்று போட இருக்கக்கூடிய பட்சத்தில் சுமக்கவே முடியாத அளவுக்கு மடி எடுத்துடும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையிலேருந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. இப்போதைக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணோம்னாலும் வந்து பார்த்தோம்னா சேஃபாக வந்து மாடு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. மூன்றாம் ஈத்து மாடு, புதுவாய் மாடு, இருபத்தஞ்சு லிட்டர் கேரண்டியோடு கொடுக்குறாங்க. சுழித்தவர் வந்து பார்த்தோம்னா எதுவுமே கிடையாது. ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் மாடு, பாலில் வந்து குவாலிட்டி இருக்கும். இருபத்தஞ்சு லிட்டர் வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக வரும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வாங்க இரண்டாவதாக விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றியும் பார்த்துடலாம். நம்ம இப்போ இரண்டாவதாக பார்த்துருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா இரண்டாம் ஈத்து மாடு கடைப்பல் முளைப்பு அப்படின்னு சொல்லி மாட்டுக்காரர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்கிறதாவும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு பதினஞ்சு டு இருபது நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இதுவும் நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு. மாடு வந்து எப்படி கோழு கோழுன்னு வச்சுருக்காங்க, என்ன உடம்புல வச்சுருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். இந்த ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா பதினேழு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம், பதினஞ்சு டு பதினேழு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து கன்று ஈன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னும் பதினஞ்சு இருபது நாள் டைம் இருந்தாலுமே அந்தளவுக்கு நல்லா மடி எடுத்துரும். நல்ல பேக் வெயிட்டில் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல நைஸில் வந்து பார்த்தோம்னா இருக்குது இந்த மாடுகள்லாம். இந்த மாடுகள்லாம் வந்து பார்த்தோம்னா பண்ணையாளர்கள் வந்து பார்த்தோம்னா தேர்ந்தெடுத்து வாங்கிக்கலாம். வீட்டுக்குள்ளே கட்டி போட்டு தீனி கலந்து தீனி போட்டு அதிகமாக பால் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தோம்னா இந்த மாடுகளை வந்து வாங்கிக்கலாம். நல்ல மேய்ச்சலும் மேயும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க.
மாட்டுக்கிட்ட வந்து பார்த்தோம்னா கறவை திறனுக்கு வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு குறையுமே இருக்காது. நாலு காம்புக்கும் வந்து பார்த்தோம்னா கேரண்டி தரதா சொல்லி சொல்கிறாங்க. நாலு காம்பும் வந்து சுத்தமாக இருக்கும். சுழி சுத்தம் கொண்ட மாடு. மேய்ச்சலும் சரி, மாடு வந்து கட்டி போட்டு தீனி போட்டாலும் சரி, நல்ல பெரு நல்லா வந்து மேய்ஞ்சிக்கும். ரெண்டுமே நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு. மொதல் பார்த்த மாடு வந்து பார்த்தோம்னா இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கும். இருபத்தஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பெரிய சைஸ் மாடு வந்து பார்த்தோம்னா பதினஞ்சு டு பதினேழு லிட்டர் வந்து கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. மாடு ரெண்டுமே இருக்கிறதுக்கு பார்த்தோன்னே எல்லாருக்குமே வந்து பிடிக்குங்க. நல்ல அதிக கறவை திறன் வரும். நமக்குமே வந்து பார்த்தோம்னா தெரியும். விலையை மட்டும் கொஞ்சம் பார்த்து பேசி வாங்கிக்கோங்க. ரெண்டு மாடுமே வந்து கம்மியான விலைக்கு தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ஈரோட்டில் வந்து பார்த்தோம்னா இருபத்தஞ்சு லிட்டர் மாட்டை வந்து வாங்கி கொடுத்துட்டு நான் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாங்கன்னு சொல்லி சில பேர்லாம் வந்து பார்த்தோம்னா நான் வீடியோலாம் பார்த்தேன். அது மாதிரியான ரேட்டுக்கெலாம் வந்து பார்த்தோம்னா இவங்க சொல்லலைங்க. விலை வந்து அனுசரித்து தான் சொல்லியிருக்காங்க. கம்மியாக தான் வந்து சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்க விலையிலையும் அனுசரித்து தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து தருவாங்க. நன்றி.